அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தில் பெண்களுக்கு இருக்கும் சிறப்பை பற்றிய பதிவு இது. நீங்கள் ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள். கடந்த ஒரு நூறு ஆண்டுகளாக மட்டும்தான் பெண்களுக்கும் கல்வி தேவை, பெண்களும் வெளியில் போய் பாடம் படிச்சுக்கணும், கல்வி கற்றுக்கணும் போன்ற விவாதங்கள் எல்லாமே கடந்த ஒரு நூற்றாண்டில் மட்டும்தான் பல பிரிவினர்கள் மூலமாகவும் முன்வைக்கப்படுது இல்லையா? ஆனால் நம்முடைய இஸ்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பாகவே பெண் கல்வி அவசியம்னு சொல்லுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது கல்வியை தேடி பெறுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் கட்டாய கடமைன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். அதாவது பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பெண்களுக்கு கல்வி அவசியம்னு சொன்ன சமுதாயம் நாம. அப்படிப்பட்ட சமுதாயமான முஸ்லிம்களை பார்த்து ஒருத்தவங்க பெண்களுக்கு இஸ்லாத்தில் சுதந்திரமே இல்லை, அவங்களுக்கு எந்த உரிமைகளும் இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது வெளிப்படையான ஒரு அறியாமை மட்டும்தான். ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரயாணத்தில், ஒரு டிராவல் டைமில் இருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி ஒரு ஒட்டகத்தில் ஒரு பெண் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஒட்டக ஓட்டி, அந்த ஒட்டகத்தை அழைச்சிட்டு போகிற ஒட்டக ஓட்டி அந்த ஒட்டகத்தை வேகமாக ஓட்டிக்கிட்டு போகிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சத்தமாக சொல்லுவாங்க அந்த ஒட்டக ஓட்டிக்கிட்ட, அப்படி ஒட்டகத்தை வேகமாக ஓட்டாதீங்க, அந்த ஒட்டகத்துக்கு மேலே கண்ணாடி இருக்கிறாங்க, அந்த கண்ணாடியை உடச்சிடாதீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பெண்களை கண்ணாடி குடுவைகள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒப்பிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாம் பெண்களை கண்ணாடி மாதிரி பார்த்துருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இஸ்லாத்தில் பெண்ணுக்கு எந்த உரிமையுமே கிடையாது அப்படின்னு பல பிரிவினர்களும் வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனித்து பார்க்கலாம். ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான சமயமான திருமணம்ங்கிற இடத்துல தன்னுடைய தனக்கான மணமகனை தேர்ந்தெடுக்கிற முழுமையான உரிமையையும் அதிகாரத்தையும் அந்த பெண்ணுக்கு கொடுக்குது இஸ்லாம். அதாவது ஒரு அந்த பெற்றோர், அந்த பெண்ணுடைய பெற்றோருக்கே வர்ற அந்த மணமகனை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சாலிகான பையன், நல்லா செல்வ நல்லா செல்வ செழிப்பாக இருக்கிற பையன் அப்படின்னு அந்த பெற்றோருக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த பையனை அந்த பொண்ணுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த பையனை வலுக்கட்டாயமாக திருமணம் திருமணம் பண்ணி வைக்கிறது, நிக்கா பண்ணி வைக்கிறது அந்த பெற்றோருக்கு ஹராம்னு சொல்லுவோம் இஸ்லாம். இன்றைய காலகட்டத்தில் வரதட்சணை கொடுக்கறத ஒரு பெரிய கௌரவமாக நம்ம மாற்றி வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு வரதட்சணை கொடுத்துருக்கோம், இந்த அளவுக்கு எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் மாப்பிள்ளைக்கு அவங்க வரதட்சணை கொடுத்தாங்க அப்படின்னா இவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக கொடுக்குறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ கௌரவங்கிற மாதிரி இன்றைய சமுதாயத்தினர் சமுதாயத்தினர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை நிக்காவுக்கு முன்னாடியே பெண்ணுடைய பெண் பெண்ணுடைய மற்றும் பெண்ணுடைய குடும்பத்தாருடைய மனசையும் நோகடிச்சு வரதட்சணை வாங்குறது ஹராம்னு சொல்லும் இஸ்லாம்.
நம்ம பகுதிகளையுமே நம்ம கவனிக்கலாம். இந்த பெரியவங்கெல்லாம் பேசுவாங்க, உங்களுக்கு எத்தனை உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்டால் அந்த ரெண்டு பிள்ளைங்க, என்னென்ன பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு பையன் அப்படின்னு சொன்னால் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அதாவது ஒரு வரவு ஒரு செலவா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது பெண் குழந்தைகள் அப்படின்னாலே அதை ஒரு செலவு அப்படின்ற ஒரு ஒரு கருத்துக்குள்ளே அடைச்சிட்டாங்க. ஆனால் இன்றைய நாட்களில் ஒரு பெண் குழந்தை இருந்தால் என்னென்னலாம் செலவாக செலவாக வர்ணிக்கப்படுதோ, உதாரணமாக வரதட்சணை கொடுக்கறதா இருக்கட்டும், பெண் வீட்டு சாப்பாடாக இருக்கட்டும், இது எதுவுமே இஸ்லாத்தில் கிடையாது. சுருக்கமாக சொல்லணும்னா பின்பற்றுறதுக்கு மிகவும் எளிமையான, ஈஸியான, கம்ஃபர்டபுளான, ஒவ்வொரு பெண்ணுக்கும் பின்பற்றுறதுக்கு வெரி வெரி கம்ஃபர்டபுள் ரிலீஜியன் தான் இஸ்லாம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கணவர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த கணவர் அந்த கணவர் எரி அந்த கணவர் அந்த ஆணை வந்து ஒரு சவம் ஏற்றுவாங்க, புதைச்சி நெருப்புல நெருப்பில் எரிப்பாங்க இல்லையா? அப்போது அந்த ஆணோட அந்த மனைவி உயிரோடையே அந்த மனைவியையும் போட்டு எரிப்பாங்க. அதாவது கணவன் இல்லாட்டி மனைவி உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு இதை உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு வர்ணிப்பாங்க. அந்த சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நடந்த இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு விஷயத்தை, பாவமான காரியத்தை முழுக்க முழுக்க வேறறுத்தது, தடுத்து நிறுத்தியது இஸ்லாம் தான். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஹராம் அப்படின்னு அன்றைய நாட்களில் இந்தியாவையும் மற்ற இடங்களையும் இருந்த முஸ்லிம் மன்னர்கள் முழுக்க முழுக்க தடுத்தாங்க. இது மட்டுமல்லாமல் இதே மாதிரி பெண்களுக்கு எதிராக உலகத்தில் நடந்த எத்தனையோ கொடுமைகளை எதிர்த்து பெண்களுக்கு முழுமையான சுதந்திரத்தை வாங்கி கொடுத்ததே இஸ்லாம் தான். சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உலகத்தில் ஒரு பழக்க வழக்கம் இருந்துச்சு. அதாவது பெண் குழந்தைகள் பிறந்தாலே அது ஒரு பெரிய துரதிர்ஷ்டமாக பார்த்தாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, பெண் குழந்தைகள் பிறந்துட்டாலே அந்த சிசு, அந்த பச்சிளம் குழந்தைய உயிரோட மண்ணில் வச்சு புதைச்சி கொன்றுவாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த சமயத்தில் இஸ்லாம் அந்த செயலை, அந்த கொடுமையை தடுத்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படிப்பட்ட சமயத்தில் தான் சொன்னாங்க, எந்த ஒரு பெற்றோர் பெண்ணை, ஒரு பெண் குழந்தைய சரிவர சாலிகான முறையில் வளர்த்து அந்த பெண்ணுக்கு திருமண வயது அடையிறப்போ நல்ல முறையில் திருமணம் பண்ணி கொடுக்குறாங்களோ அல்லாஹ் அந்த பெற்றோருக்கு சொர்க்கத்தை கடமையாக்கிடுறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இன்றைய நாட்களையுமே கூட கவனித்து பாருங்களேன், மொதல் குழந்தை ஆம்பளை பிள்ளையா பிறந்துடணும், அடுத்தலாம் பொம்பளை பிள்ளைங்க பிறந்துட்டா பரவாயில்ல அப்படின்னா இன்றைய நாட்களையுமே நம்முடைய உம்மத்தினரால், இன்றைய நாட்கள் நம்ம சமுதாயத்தினரால் பார்க்கப்படுது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை பெண் குழந்தைகளுக்கு இருக்கிற சிறப்பை பாருங்களேன். ஆண் குழந்தைகளுக்கு கூட இப்படி ஒரு சிறப்பை அல்லாஹ் கொடுக்கல, இஸ்லாம் கொடுக்கல. ஒரு பெண் குழந்தைக்கு இருக்கிற சிறப்பை பாருங்க. அந்த பெண் குழந்தையை சரி சரிவர வளர்த்து சரிவர மார்க்க கல்வியை கொடுத்து அந்த பெண் சரி அந்த சரியான திருமண வயதை அடையிறப்போ நல்லபடியாக நிக்கா பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பெண்ணுடைய பெற்றோருக்கு எல்லாம் சொர்க்கத்தையே ஃபர்லாக்கிடுறான் அப்படின்னா இதை விட அந்த பெற்றோருக்கு வேற என்ன பெரிய பாக்கியம் இருக்க போகுது சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுக்கிற பெண் பிள்ளைகள் எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் வாய்ந்தவங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்ணுக்கு ஒரு சிறப்பு சொன்னாங்க. அதாவது அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். சுபஹானல்லாஹ், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், தாயுடைய பாதத்துக்கு கீழே தான் சொர்க்கம் இருக்குன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது நம்ம பகுதிகளெல்லாம் பார்க்கலாம், நீலாம் என் காலுக்கு நீலாம் என் கால் தூசிக்கு இருவியா, நீலாம் என் காலுக்கு கீழடா அப்படின்லாம் ஒரு கோவத்தில் சிலர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அவங்க என்ன மைண்ட் பண்ணுறாங்க, அவங்க என்ன மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, என்னோட காலுக்கு கீழே அப்படின்னா நீ என்னை விட அந்தஸ்து கம்மி அப்படின்னு அதை அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன்ட்டை சொல்கிறதுக்கு பார்க்குறாங்க இல்லையா? அப்போது அதே தான், நம்ம காலுக்கு கீழே ஒன்று இருக்குது அப்படின்னா நம்மளை விட அந்த அந்தஸ்து கம்மி அப்படின்னு தானே நம்ம அதை மீன் பண்ணுறோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, சொர்க்கமே தாயோட பாதத்துக்கு கீழே இருக்குது அப்படின்னா சுபஹானல்லாஹ், சொர்க்கமே தாயை விட அந்தஸ்து கம்மின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அதாவது ஒரு பெண்ணோட பாதத்துக்கு கீழே ஒரு பெண்ணை விட சொர்க்கமே அந்தஸ்து கம்மின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய சமயத்தில் சொர்க்கத்தை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சொர்க்கத்தில் ஒரு சஹாபியுடைய குரலை கேட்குறாங்க. அந்த சஹாபி சொர் சஹாபியுடைய குரல் கேட்குது. அந்த சஹாபி சொர்க்கத்தில் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவ்வளவு ஆச்சரியம், தாங்க முடியல. ரசூலுல்லாஹ் மிஅராஜுடைய பயணம்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பூமிக்கு திரும்பிடுறாங்க. அப்போ அந்த சஹாபி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன அமல் செய்கிறீங்க, உங்ககிட்ட என்ன ஸ்பெஷலான அமல் இருக்குது, உங்களோட குரல் சொர்க்கத்தில் கேட்டுச்சு அப்படின்னு கேட்கும்போது அந்த சஹாபி சொல்லுவார், யார சொல்லலாம், நான் எந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரத்யேகமான எக்ஸ்ட்ரா அமல்லாம் எதுவுமே செய்கிறது கிடையாது. என்ன என்கிட்ட இருக்கிற என்னுடைய பெற்றோரை, என்னோட தாயை என்னோட தாயை நான் பேணி பார்த்துக்கிறேன், அவங்கள பத்திரமா நான் பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அதுதான் அந்த சிறந்த அமல்னு சொல்லுவாங்க. அதாவது பெற்றோருக்கு, குறிப்பாக நம்முடைய தாய்க்கு நம்ம சரிவர பணிவிடை செஞ்சுட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு அந்தஸ்து கொடுக்குறான்னு யோசிச்சு பாருங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயத்தில் சொல்லுவாங்க, ஒரு முஸ்லிம் எப்போ திருமணம் செய்கிறாரோ அப்போ தான் அவருடைய பாதி இஸ்லாம் பரிபூர்ணமாகும்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. சுபஹானல்லாஹ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு முஸ்லிம் ஹஜ்ஜு செய்கிறாரு, அஞ்சு வேளை தொழுகிறாரு, அவர் நிறைய அமல்கள் செய்கிறாரு, நோன்பு வைக்கிறாரு, எந்த ஒரு கடமையையுமே விட்டு வைக்கவே மாட்டார். ஆனால் இது எல்லாமே இஸ்லாத்தில் அவர் பாதி தான் பரிபூர்ணப்படுத்தினது, பரி பரிபூர்ணப்படுத்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தான். அவர் எப்போ திருமணம் முடித்து அவருடைய வாழ்க்கையில் மனைவி அப்படின்ற ஒரு பெண் அவங்க வாழ்க்கையில் இணைகிறாங்களோ, ஒரு பார்ட்னரா பார்ட்னராக வர்றாங்களோ, அப்போ தான் அவருடைய இஸ்லாம் பரிபூர்ணமாகுது.
அதாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் நம்முடைய வாழ்க்கையில் வரல அப்படின்னா நம்முடைய மார்க்கமே நமக்கு கம்ப்ளீட் ஆகுதுன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைய நாட்களில் தன்னுடைய மனைவியை கை நீட்டி அடிக்கிறத ஆண்களுக்கு இருக்கிற ஒரு உரிமை மாதிரியும் அது அவங்களுக்கு இருக்கிற ஏதோ ஆதிக்கம் மாதிரியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை தன்னுடைய மனைவியை கை நீட்டி அடிக்கிறது அந்த ஆணுக்கு ஹராம், மிகப்பெரிய பாவமாக இஸ்லாம் வர்ணிக்குது. அது மட்டும் அல்லாமல் தன்னை நம்பி வந்திருக்கிற தன்னுடைய மனைவிக்கு சரியாக அந்த மனைவியை பார்த்துக்கிறது, அவங்களுக்கு தேவையான உணவை கொடுக்கறது, அவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கறது ஒவ்வொரு ஆணுக்கும் கட்டாய கடமைன்னு இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. அதாவது இந்த அளவுக்கு திருமணத்தை ஒவ்வொரு ஆணுக்கும் வற்புறுத்துற வற்புறுத்தி சொல்கிற இஸ்லாம் ஒரு சமயத்தில் சொல்லும், தன்னை நம்பி ஒரு பொண்ணு வர்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணை பார்த்துக்கிற முடிகிற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லை அப்படின்னா அந்த ஒரு ஆண் திருமணம் முடிக்கவே கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லும். அதாவது தாங்கிட்ட வர்ற தன்னுடைய மனைவியை அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அவங்க நல்லபடியாக பார்த்துக்கிறதுன்ற ஒன்று இருக்கே, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இஸ்லாத்தை பொறுத்தவரை. அல்ஹம்துலில்லா. ஆக வாழக்கூடிய நாட்களில் இஸ்லாம் கற்றுத்தந்த, இஸ்லாம் காட்டித்தந்த வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி சிறந்த பெண்ணாக வாழ்ந்து வஃபாத்தாகும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம்முடைய உம்மத்தில் இருக்கும் ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான பெண்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.